வணக்கம். ஃபாஸ்ட் செவன் செய்திகள். மேட்டுப்பாளையம் ஏ.டி காலனி பகுதியில் மாடி வீட்டின் பத்து அடி சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்து பதினேழு பேர் உயிரிழந்த முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலி. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் ஏ.டி காலனி பகுதியில் உள்ள ஒரு மாடி வீட்டின் சுற்றுச்சுவர் இடிந்து மற்ற நான்கு வீடுகளின் மீது விழுந்ததில் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்தவர்கள் மீது விழுந்ததில் பதினேழு பேர் உயிரிழந்தனர். ஏ.டி காலனி பகுதியில் உள்ள அருக்காணி, சின்னம்மாள் உள்ளிட்ட நான்கு பேர் வீடுகள் அடுத்தடுத்து உள்ளது. இந்த குடியிருப்பு அருகே மாடி வீடு ஒன்று இருந்துள்ளது. அதற்கு அருகே அந்த வீட்டின் சுற்றுச்சுவர் பத்து அடிக்கு கட்டப்பட்டிருந்தது. பெய்த கனமழைக்கு அந்த சுற்றுச்சுவர் இடிந்து இந்த நான்கு வீடுகளின் மீது விழுந்தது. அப்போது வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த பெண்கள், குழந்தைகள் உட்பட பதினேழு பேர் உடல் நசுங்கி மண் மூடியும் உயிரிழந்த முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலியை முன்னிட்டு இறந்தவர்களின் உறவினர்கள் மட்டும் பதினேழு பேர் இறந்த இடத்தில் மலர் தூவி நினைவஞ்சலி செலுத்தினர். அப்பகுதிக்குள் உறவினர்கள் தவிர அரசியல் கட்சியினர், பொதுமக்கள் உள்ளே செல்ல மாவட்ட நிர்வாகம் அனுமதி மறுத்துள்ளது. இதனையடுத்து மேட்டுப்பாளையம் சக்கரவர்த்தி துகில் மாளிகை குட்டி என்கின்ற சுப்பிரமணியத்துக்கு சொந்தமான இடத்தில் கட்டப்பட்டிருந்த தீண்டாமைச் சுவர் இடிந்து பலியான பதினேழு பேருக்கு நீதி கேட்டு கோவை திராவிட பண்பாட்டு கூட்டு இயக்கம் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அமைப்பினர் பதினேழு பேர் இறந்த இடத்தில் நினைவு தூண் அமைத்திடு என்றும் பல்வேறு கோஷங்களை எழுப்பி பேருந்து நிலையம் மற்றும் சிவரஞ்சனி தேட்டர் ஆகிய பகுதிகளில் ஆர்ப்பாட்டம் செய்தனர். இதைத் தொடர்ந்து அனைவரையும் காவல்துறையினர் கைது செய்து திருமண மண்டபத்திற்கு கொண்டு சென்றனர். அந்த பகுதியில் மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் பெரியய்யா தலைமையில் கோவை சரக காவல் துணைத் தலைவர் நரேந்திர நாயர், மாவட்ட கண்காணிப்பாளர் அர அருளரசு, கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் அனிதா, துணை காவல் கண்காணிப்பாளர்கள் கிருஷ்ணமூர்த்தி, ஆரோக்கியராஜ், காவல் ஆய்வாளர் சென்னகேசவன், பாலசுப்ரமணியம் மற்றும் கோவை வடக்கு வருவாய் கோட்டாட்சியர் பி சுரேஷ், வட்டாட்சியர்கள் சாந்தாமணி, ரங்கராஜ், ஜெயசித்ரா, துணை வட்டாட்சியர் பாலசுப்ரமணியம், நில வருவாய் ஆய்வாளர்கள் தெய்வபாண்டியம்மாள், சத்யராஜ் உட்பட அறுநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஃபாஸ்ட் செவன் செய்திகளுக்காக செய்தியாளர் கே தமிழகம் சேட்.